தமிழ்நாடு தேர்தல் சர்வே அடித்து மேலே வந்த விஜயின் தவெக எத்தனை சதவிகித ஆதரவு? வெளியான கணிப்பு. தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கி ஒரு வருடமே ஆகும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி மிக வேகமாக வளரத் தொடங்கியுள்ளது. இந்த கட்சிக்கு எத்தனை சதவிகித மக்கள் ஆதரவு இருக்கிறது என்பது சமீபத்திய கருத்து கணிப்பு ஒன்றில் வெளியாகியுள்ளது. மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீது ஒருவித அதிருப்தி ஏற்பட்டிருந்தாலும் மக்களின் நலனுக்காக திமுக தலைமையிலான கூட்டணி இன்னும் நம்பகமானதாக இருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று சுட்டிக்காட்டுகிறது. மாநில வளர்ச்சியில் மக்கள் யாருக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்ற கேள்விக்கு முப்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் திமுக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முப்பத்தி இரண்டு சதவிகிதம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது அரசியல் பார்வையாளர்கள் இடையே கவனம் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு ஓட் வைப் என்ற அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. திமுக அரசுக்கு எதிராக நாற்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் முப்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் திமுக அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி மூன்றாவது விருப்பமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவு செய்யப்பட்ட இந்த கட்சிக்கு பனிரெண்டு சதவிகிதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது அரசியல் களத்தில் ஒரு புதுமையான திருப்பமாக கருதப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. விஜய் வந்தால் வளர்ச்சி வரும் என்று இந்த பனிரெண்டு சதவிகித மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பெண்களின் பாதுகாப்பு அடுத்த தேர்தலை தீர்மானிக்கும் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் என பதினான்கு சதவிகிதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஊழல் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது பெரிய தேர்தல் பிரச்சனையாக இருக்கும் என்று பதிமூன்று சதவிகிதம் பேர் கூறியுள்ளனர். இவை வாக்காளர்களின் மனநிலையை பிரதிபலிக்கின்றன. நீட் தேர்வு ரத்து, இந்தி மொழி, தமிழ் பெருமை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு போன்ற உணர்வு பூர்வமான பிரச்சனைகளும் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரசியல் கட்சிகளுக்கு சவாலாக அமையும். அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தால் ஆட்சிக்கு வந்தால் பாஜகவும் ஆட்சியில் பங்கு பெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறி வருகிறார். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். இந்த கூற்றுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதிமுக பாஜக கூட்டணிக்கும் மாநிலத்தில் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆய்வின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் இந்த கூட்டணியை சாதகமாக பார்க்கிறார்கள். அதே சமயம் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் மோசமான கூட்டணியாக கருதுகின்றனர். இந்த கருத்து கணிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை காட்டுகின்றன.
ஏனெனில் இரு கட்சிகளும் இன்னும் கூட்டணி ஆட்சி குறித்து ஒருமித்த கருத்துக்கு வரவில்லை. தமிழ்நாடு தேர்தல் சர்வே அடித்து மேலே வந்த விஜயின் தவெக எத்தனை சதவிகித ஆதரவு? வெளியான கணிப்பு. தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கி ஒரு வருடமே ஆகும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி மிக வேகமாக வளரத் தொடங்கியுள்ளது. இந்த கட்சிக்கு எத்தனை சதவிகித மக்கள் ஆதரவு இருக்கிறது என்பது சமீபத்திய கருத்து கணிப்பு ஒன்றில் வெளியாகியுள்ளது. மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீது ஒருவித அதிருப்தி ஏற்பட்டிருந்தாலும் மக்களின் நலனுக்காக திமுக தலைமையிலான கூட்டணி இன்னும் நம்பகமானதாக இருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று சுட்டிக்காட்டுகிறது. மாநில வளர்ச்சியில் மக்கள் யாருக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்ற கேள்விக்கு முப்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் திமுக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர். அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முப்பத்தி இரண்டு சதவிகிதம் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது அரசியல் பார்வையாளர்கள் இடையே கவனம் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு ஓட் வைப் என்ற அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. திமுக அரசுக்கு எதிராக நாற்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் முப்பத்தி ஒரு சதவிகிதம் பேர் திமுக அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி மூன்றாவது விருப்பமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவு செய்யப்பட்ட இந்த கட்சிக்கு பனிரெண்டு சதவிகிதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது அரசியல் களத்தில் ஒரு புதுமையான திருப்பமாக கருதப்படுகிறது. மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. விஜய் வந்தால் வளர்ச்சி வரும் என்று இந்த பனிரெண்டு சதவிகித மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பெண்களின் பாதுகாப்பு அடுத்த தேர்தலை தீர்மானிக்கும் முக்கிய பிரச்சனையாக இருக்கும் என பதினான்கு சதவிகிதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஊழல் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது பெரிய தேர்தல் பிரச்சனையாக இருக்கும் என்று பதிமூன்று சதவிகிதம் பேர் கூறியுள்ளனர். இவை வாக்காளர்களின் மனநிலையை பிரதிபலிக்கின்றன. நீட் தேர்வு ரத்து, இந்தி மொழி, தமிழ் பெருமை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு போன்ற உணர்வு பூர்வமான பிரச்சனைகளும் வாக்காளர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரசியல் கட்சிகளுக்கு சவாலாக அமையும். அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தால் ஆட்சிக்கு வந்தால் பாஜகவும் ஆட்சியில் பங்கு பெறும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறி வருகிறார். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என்று ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். இந்த கூற்றுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதிமுக பாஜக கூட்டணிக்கும் மாநிலத்தில் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆய்வின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் பேர் இந்த கூட்டணியை சாதகமாக பார்க்கிறார்கள். அதே சமயம் முப்பத்தி ஐந்து சதவிகிதம் பேர் மோசமான கூட்டணியாக கருதுகின்றனர்.
இந்த கருத்து கணிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை காட்டுகின்றன. ஏனெனில் இரு கட்சிகளும் இன்னும் கூட்டணி ஆட்சி குறித்து ஒருமித்த கருத்துக்கு வரவில்லை. இதுபோல் இன்னும் நிறைய தகவல்களை தெரிந்து கொள்ள Accordflix சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.